Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பி நியூஸ் வந்திருக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து. யாருக்கு அந்த ஹாப்பி நியூஸு, என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஸோ இந்த வருஷம் நடப்பாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் ஜாயின் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் இந்த ஹாப்பி நியூஸ். என்ன விஷயம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்கில் வந்து tngasa, அதாவது Tamil Nadu government arts and science college admission first ரவுண்டில் கிடைக்கல, செகண்ட் ரவுண்டு கவுன்சிலிங்லேயும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு வெக்ஸ் ஆகிட்டு ஒரு டென்ஷனில் வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு நடப்பாண்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் வந்து இருபது பர்சன்ட் கூடுதல் இடங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கவர்மெண்ட் சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அஃப்கோர்ஸ் இது ஒவ்வொரு வருஷமுமே வந்து அறிவிப்பு வரக்கூடியது தான், இதை எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம் எல்லாருமே. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் இருபது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா சீட் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்கில் கிடைக்காதவங்களும் செகண்ட் ரவுண்டில் கவு கவுன்சிலிங்கில் கிடைக்காதவங்களும் இந்த இருபது பர்சன்ட் அடிஷனல் சீட்டை வச்சுட்டு நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். உதாரணமாக ஒரு கோர்ஸில் வந்து ஒரு காலேஜில் ஐம்பது சீட் இருக்குது அப்படின்னா, ஸோ இருபது பர்சன்ட்னா பத்து சீட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஓகேவா? ஸோ அது வந்து ரொம்ப ஒரு இன்னொரு பத்து பேர் எக்ஸ்ட்ராவாக ஜாயின் பண்ண முடியும். ஸோ அது வந்து இன்னும் டீட்டெயிலாக சொன்னோம்னா, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் இருபது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா சீட் அலோகேட் பண்ணுறாங்க. அது வந்து அந்தந்த காலேஜ் பிரின்சிபல் பார்த்து எந்த கோர்ஸுக்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் டிமாண்ட் அதிகமாக இருக்கோ அந்த கோர்ஸுக்கு இந்த ஜிஓ வச்சுட்டு, கவர்மெண்ட் ஜிஓ வந்திருக்கு இல்லையா, அந்த இருபது பர்சன்ட் கூடுதல் மாணாக்க மாணாக்கர் சேர்க்கைக்கு அந்த ஜிஓ காப்பியை வச்சு எந்தெந்த கோர்ஸுக்கெல்லாம் எங்களுக்கு இருபது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா சீட்டு வேணும்னு சொல்லி அந்தந்த கல்லூரிகள் வந்து அவங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கு வந்து பர்மிஷன் கேட்டு அனுப்புவாங்க. ஸோ பார்த்த உடனே கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியிலேருந்து பல்கலைக்கழகத்திலிருந்து அந்த பர்மிஷன் வந்துடும். ஏன்னா கவர்மெண்ட்டே ஜிஓ போட்டாங்க, அந்தந்த காலேஜ் முடிவு பண்ணக்கூடியது. ஓகேவா? புரியுது இல்லையா? ஸோ ஒரு காலேஜில் இப்போ எக்ஸ்னு ஒரு காலேஜ் வச்சுக்கோங்க, அந்த காலேஜில் எந்த கோர்ஸுக்கு அதிகமான டிமாண்ட் இருக்கோ அந்த கோர்ஸுக்கெல்லாம் ஒரு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி இருபது பர்சன்ட் சீட்டு எக்ஸ்ட்ரா வேணும்னு சொல்லி யூனிவர்சிட்டிக்கு லெட்டர் அனுப்பிச்சிடுவார் அந்த காலேஜ் பிரின்சிபல். யூனிவர்சிட்டி வந்து அந்த சாங்ஷன் பண்ணி அப்ரூவல் லெட்டர் வந்து யூனிவர்சிட்டி சைட்லேருந்து அந்தந்த காலேஜுக்கு வந்துடும். அப்போ அந்த காலேஜ் வந்து எந்தெந்த கோர்ஸுக்கு பர்மிஷன் கேட்டாங்களோ அந்த கோர்ஸ்ல எல்லாம் இருபது பர்சன்ட் சீட் வந்து எக்ஸ்ட்ராவாக அட்மிஷன் போட முடியும். அது இனிமே ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேவா? ஸோ இந்த ஜிஓ வந்தாச்சு. ஸோ நேற்று ஈவினிங் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஜிஓ அடிப்படையாக வச்சு இன்னைக்கு இந்த காலேஜ் வந்து இருபது பர்சன்ட் சீட்டு கேட்டு யூனிவர்சிட்டிக்கு அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ டூ ஆர் த்ரீ டேஸில் யூனிவர்சிட்டிலேருந்து அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் சாங்ஷன் பண்ணி அந்தந்த கோர்ஸுக்கு அட்மிஷன் போட்டுக்கலான்னு பர்மிஷன் கொடுத்துருவாங்க. ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து ஜிஓ வரும், யூனிவர்சிட்டி சைட்லேருந்து ஓகேன்னு அப்ரூவல் வந்துடும். ஸோ அதை வச்சுட்டு அடிஷ்னலாக பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த கூடுதல் மாணவர் சேர்க்கைக்கான சீட்டு வந்து கவர்மெண்ட் காலேஜுக்கு மட்டும் இல்லை, அரசு கல்லூரிகளுக்கு மட்டும் இல்லை, அரசு உதவி பெறும் கல்லூரிக்கும் வந்து பதினஞ்சு பர்சன்ட் சீட் எக்ஸ்ட்ராவா அவங்க அட்மிஷன் போட்டுக்கலாம். அதுக்கும் வந்து ஜிஓ போட்டாங்க.
அதே மாதிரி தனியார் கல்லூரிகள் இருக்கு இல்லையா, பிரைவேட் காலேஜஸ், அவங்க வந்து பத்து பர்சன்ட் வரைக்கும் எக்ஸ்ட்ரா சீட் வந்து அட்மிஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் அதிகமான பர்சன்டேஜ் சீட் வந்து யாருக்குன்னா government arts and science college ஸ்டூடெண்ட்ஸுக்காக தான். ஓகேவா? ஸோ அதனால இந்த வாய்ப்பு வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம். மாணவர்கள் எப்படி இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது அப்படின்னா, நீங்க வந்து எந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காலேஜில் நீங்க போய் கேட்டு பார்க்கலாம். இது மாதிரி எக்ஸ்ட்ரா சீட் வந்து கவர்மெண்ட் சைடில் கொடுத்துருக்காங்க, இப்போ எனக்கு இந்த காலேஜ் நான் அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் எனக்கு கவுன்சிலிங் வரல, அல்லது வந்து எனக்கு கிடைக்கல, இப்போ இந்த இரு இருபது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா சீட்டில் எனக்கு கிடைக்குமா நீங்கள் கேட்கலாம். ஸோ அதுக்கு வந்து கவுன்சிலிங் வந்து கூப்பிடுவோன்னு சொல்லுவாங்க. அல்லது அவங்க என்ன ரிப்ளை பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போய் அட்டன் பண்ணி அட்மிஷன் வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப பிரைட்டாக இருக்குது. ஸோ வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? ஸோ ரொம்ப அருமையான ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ண காலேஜில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much.